வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இரண்டு பிரதான கருத்துக்களை மையப்படுத்திய செய்தியைத்தான் பார்க்க இருக்கின்றோம். ஒன்று சேரமான் வலையொலி. இந்த சேரமான் வலையொலியில் பல விடயங்கள் அவ்வப்போது பேசப்படுவதுண்டு. அது எப்பொழுதாவது தான் அவர்கள் அந்த வலையொலியில் காணொலிகளை வெளியிடுவார்கள். அப்படி வெளியிடுகின்ற பொழுது சில விடயங்கள் அதிலே அலசப்படும். குறிப்பாக தேசிய தலைவரை மையப்படுத்திய சில விடயங்கள் அதிலே முதன்மை பெறுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்று அந்த வலையொலியில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை மையப்படுத்திய ஒரு கருத்துக்களை இதில் பார்க்கலாம். இன்னொரு விடயம், அமெரிக்கா இலங்கையின் மீது போர்க்குற்றம் என்கின்ற அடிப்படையில் நாளை ஒரு முக்கிய தீர்மானத்தை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்க இருக்கிறது. இது இலங்கைக்கு ஒரு பாரிய சிக்கலை உருவாக்கும் என்கின்ற செய்தியும், இந்த நேரத்தில் இலங்கையின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் அமெரிக்காவிற்கு பயணம் செய்திருக்கக்கூடிய விடயமும் முக்கிய தளமாக பார்க்கப்படுகின்றது. இந்த விடயங்களை குறித்த கருத்துக்களை நாம் பார்ப்பதற்கு இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடைவதற்கான களத்தை எட்டும். அதுபோல பல தமிழ் விடயங்களை சார்ந்த பல கருத்துகள் இங்கு பரிமாறப்படும். இன்றைய சூழலில் முதல் நான் எடுத்து வைத்த கருத்து சேரமான் வலையொலியில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய காணொலி. சேரமான் வலையொலியில் இன்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த காணொலியில் மூன்று பேர் அமர்ந்து ஒரு விடயத்தை குறித்து பேசுகின்றார். அந்த மூன்று பேர் அமர்ந்து எதை குறித்து பேசுகிறார்கள் என்கின்ற பொழுது, தேசிய தலைவருடைய மகளை சந்தித்ததாக அந்த மூன்று பேர் பேசுகின்றார்கள். அதில் 40 பேர் அவர்களோடு சென்றதாகவும் அவர்கள் சந்தித்து விட்டு வந்ததாகவும் தாங்கள் சந்தித்தது தேசிய தலைவருடைய மகள்தான் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் அழுத்தமாக பதிவு செய்கின்றார்கள். அதிலே தேசிய தலைவருடைய மகளின் தாய்மாமனாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்களும் அதிலே இடம்பெற்றிருக்கிறார் என்பதுதான் ஒரு சிறப்பு தகவல். உண்மையிலே அங்கு என்ன நடந்தது, இவர்கள் என்ன சந்திப்பை நிகழ்த்தினார்கள், என்ன விடயங்கள் பேசப்பட்டது போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்பின. எனவே அந்த காணொலியை முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தேன். அப்படி எடுக்கக்கூடிய சூழலில் அந்த காணொலியில் பல விடயங்கள் பேசப்பட்டு இருந்தன. ஒன்று, மூன்று பேரில் முதலில் பேசியவர் குறிப்பிட்ட விடயம், நான் பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தை அல்லது தேசிய தலைவருடைய மகள் தன்னுடைய காலில் செருப்பு கூட அணியாமல் அவள் ஓடோடி வந்து எங்கள் பக்கத்தில் நின்று அவள் பேசிய விடயமும், அவள் சிறு வயதில் போட்டிருந்த அந்த இரட்டை சடை பின்னல் அந்த சார்புடைய அந்த முகச்சாயலும் அவள்தான் தேசிய தலைவருடைய மகள் என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்தியது என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். இரண்டாவது நபரும் அதை உறுதிப்படுத்துகின்றார். ஆம், நாங்கள் இதைத்தான் பார்த்தோம், இதுதான் நடந்தது என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்.
மூன்றாவது, தாய்மாமன் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த கருத்துக்களை பதிவிடுகிறார். அப்படி அவர் கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது அவரிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது. நீங்கள் பார்த்தது தேசிய தலைவருடைய மகள் தானா என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது, எங்களுடைய குழந்தையை எனக்கு தெரியாதா, குரல் அப்படியே இருந்தது. அந்த குரலை மையப்படுத்தி தான் அவள்தான் எங்களுடைய மகள் என்கின்ற விடயத்தை நாங்கள் உறுதி செய்து கொண்டோம். அவள் இருக்கிறார் என்பதே எங்களுக்கு பெரிய நிம்மதி என்ற கருத்தை அவர் பதிவிட்டார். எங்களோடு இன்னும் 40 பேர் சந்தித்தார்கள் என்கின்ற செய்திகளும் அங்கு பேசப்பட்டது. உண்மையிலே இது எங்கு நடந்தது, எப்பொழுது நடந்தது, என்ன சூழலில் நடந்தது போன்ற விடயங்கள் மிக தெளிவாக எடுத்து வைக்கப்படவில்லை. ஆயினும் கடைசியில் சேரமான் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய சேரமான் அவர்கள், அந்த வலையொலியில் இருக்கக்கூடிய சேரமான் அவர்கள் கடைசியில் ஒரு கருத்தை பதிவிட்டு அந்த காணொலி முடிவடைகின்றது. அந்த கருத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், இதுவரை நாங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒரு பெண்ணை உருவாக்கிவிட்டோம் என்றும், ஒரு குறிப்பிட்ட பெண்ணை நாங்கள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டோம் என்றும், ஒரு போலி ஒருவரை நடிக்க வைத்து விட்டோம் என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது பலருக்கு உண்மை தெரிந்திருக்கும். துவாரகா அவர்களுடைய தாய் மாமன் ஸ்ரீதரன் அவர்களே இப்பொழுது உண்மையை உடைத்து பேசியிருக்கிறார் என்கின்ற செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த காணொலி இப்பொழுது ஒரு பரபரப்பு செய்தியாக சென்று கொண்டிருக்கிறது என்பதாக நம்மால் யூகிக்க முடிகின்றது. தற்பொழுது ஒரு சிலர் தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்கின்ற முனைப்பை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த காணொலி வேறொரு தளத்தை நோக்கி பார்வையை திருப்பி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னொரு விடயத்தை மையப்படுத்தி நாம் பார்க்கின்ற பொழுது, இப்பொழுது அமெரிக்கா இலங்கைக்கு எதிராக ஒரு போர்க்குற்றம் என்கின்ற அடிப்படையில் ஒரு அழுத்தமான ஒரு நகர்வை எடுப்பதற்கான ஒரு களத்தை நாளை எடுக்க இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. உண்மையிலே என்ன விடயத்தை மையப்படுத்தி இந்த நகர்வு இருக்கப் போகின்றது, இதனை எப்படி அனுரா ஆட்சியாளர்கள் கையாண்டு தமிழர்களுக்கான தீர்வை கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பார்கள் போன்ற பல விடயங்கள் இதன் பின்னணியில் இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி இது ஒன்றுதான். அமெரிக்கா நாளை ஒரு முக்கிய தீர்மானத்தை மையப்படுத்திய களத்தை எடுக்க இருக்கிறது. அதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது அது இலங்கைக்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும் என்கின்ற செய்திகள் தான் அழுத்தமாக வந்து கொண்டிருக்கின்றன. 2009ஆம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக நடந்த அந்த இனப்படுகொலையை மையப்படுத்தி பல நாடுகள் தங்களுடைய அனுதாபத்தையும் தங்களுடைய ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் பல நாடுகளில் தமிழர் தாயகத்தை சார்ந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்கக்கூடிய களங்கள் உருவாகி இருக்கின்றன. அப்படி அந்தந்த தளங்களில் இருக்கக்கூடியவர்கள் தங்கள் நாட்டில் நடந்த கொடூரத்தை மையப்படுத்தி தங்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட பல விடயங்களை எடுத்து அந்தந்த நாடுகளின் முக்கிய தலைவர்களிடம் இது சார்ந்த செய்திகளை கொண்டு சேர்க்கிறார்கள். அப்படி கொண்டு சேர்க்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையை வைத்துக்கொண்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதை குறித்து ஆய்வு செய்து தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு களத்தை அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அரங்கேறி கொண்டு இருக்கின்றன. பிரிட்டானியாவில் உமாகுமரன் அவர்கள் தமிழர்களுடைய விடயத்தை மையப்படுத்தி பல கருத்துக்களை எடுத்து வைத்த விடயமும் அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வை முன்னிலைப்படுத்தி நகரக்கூடிய களங்களை பிரிட்டன் அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது அமெரிக்கா ஏறக்குறைய முன்பிலிருந்தே ஐநா மன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த விடயத்தில் அமெரிக்கா காட்டிய முனைப்பு என பல விடயங்களில் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்கின்ற விடயம் பரவலாக பேசப்படுகின்ற ஒன்றாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் இப்பொழுது அமெரிக்கா ஒரு முக்கிய தீர்மானத்தை நாளை முன்னிலைப்படுத்த விளைவதாக ஒரு செய்தி வருகின்றது. இந்த தீர்மானம் எதனை மையப்படுத்திய தீர்மானம், இந்த தீர்மானத்தில் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் என்ன, இந்த தீர்மானம் கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய தகவல் என்ன போன்ற விடயங்கள் இப்பொழுது ஒரு பரபரப்பு செய்தியாக வெளியே கேள்விகளாகவே வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில்தான் இலங்கையின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் அமெரிக்காவிற்கு பயணம் செய்திருக்கிறார் என்கின்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை மையப்படுத்தி வெளி விவகாரத்துறை அமைச்சர் அமெரிக்காவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறாரா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா கொண்டு வர இருக்கிறது என்கின்ற விடயம் ஊடகங்களில் பேசப்படுகின்ற அளவிற்கு அது வலிமையானதாக மாறுமா என்கின்ற கேள்விகள் பலர் மனதிலே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதற்கான விடையும் இதற்கான பதிலையும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.